புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
கிருஷ்ணதேவராயர் அரண்மனை தோட்டத்துல அழகான சிகப்பு ரோஜாக்கள் பூத்திருந்தது. ஒரு நாள் ராமனோட பையன் அதை பறிச்சு தன் அம்மாவுக்கு எடுத்துட்டு போக நினைச்சான்.
ஏய், அங்க பாரு, அந்த பையன் பூக்களை பறிக்கிறான், அவனை பிடிங்க.
அரண்மனை காவலாளிங்க அந்த பையனை அழைச்சிக்கிட்டு ராஜா கிட்ட போயிட்டு இருந்தாங்க. அப்ப வழியில,
என்னாச்சு? என் பையனை எங்க கூட்டிட்டு போறீங்க?
உங்க பையன் தோட்டத்துல இருந்த ரோஜா பூக்களை திருடிட்டான். அவன் கை நிறைய ரோஜா பூ வச்சிருக்கான். அதனால அவனை ராஜா கிட்ட கூட்டிட்டு போறோம்.
அப்படியா? இல்லையே, என் பையன் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டானே.
ஆனா அவன் கைய பாருங்க, எவ்வளவு பூ இருக்குது.
என் பையன் தப்பு பண்ணிருந்தா கண்டிப்பா தண்டிக்கணும். நான் அதை தடுக்க மாட்டேன்.
ஆனா ராமனோ தன் பையனுக்கு தண்டனை கிடைக்க கூடாதுன்னு நினைச்சான். ஒரு யோசனை செஞ்சு தன் மேல இருந்த துணியை எடுத்து பையன் மேல போத்தி விட்டான்.
இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. பையனை இந்த துணி காப்பாத்தும்.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? ராமன் சொல்ல வந்தத அவன் பையன் புரிஞ்சுக்கிட்டான். தன் கையில இருந்த ரோஜா பூவை எல்லாம் அவன் சாப்பிட்டுட்டான். போர்வை போத்தி இருந்ததால காவலாளிகளுக்கு இது தெரியல. அவங்க ராஜா கிட்ட கூட்டிட்டு போய்,
வணக்கம் மகாராஜா, இவன் ராமனோட பையன். தோட்டத்துல ரோஜா பூ திருடிட்டு இருக்கும்போது நாங்க பிடிச்சிட்டு வந்தோம்.
அப்படியா? எங்க அந்த பையன் பறிச்ச ரோஜா பூ இருக்கா?
எல்லா பூவையும் தன் கையில தான் வச்சிருக்கான். இங்க பாருங்க மகாராஜா.
என்ன இது, ஒண்ணுமே இல்லையே, ரோஜா பூவை காணோமே.
பையன் வெறும் கைய காட்டினான். தன் அப்பாவுக்கு கெட்ட பேர் வரணும்னு தான் அந்த காவலாளிங்க தன்னை பிடிச்சுக்கிட்டு வந்ததா அந்த பையன் சொன்னான். ராஜா ரொம்ப கோவப்பட்டு காவலாளிங்களை திட்டினாரு. அந்த பையனும் வீட்டுக்கு போயிட்டான்.